கொலை இவ்வளவு சின்னதா நடந்திருக்காது. ஏன்னா இவ்வளவு செல்வாக்கு மிக்க நபர்ங்கிறப்ப பெரிய அளவுல திட்டமிட்டு தொடர்ச்சியா கண்காணிச்சு இதை செஞ்சிருக்கணும். இதுக்கு பின்னாடி பல பெரிய தலைகள் இருக்கும். ஏன்னா வாக்குமூலம் கொடுத்திருக்கிறத காவல்துறை தெரிவிக்கிறாங்க. அந்த முரண்கள்ல ஆம்ஸ்ட்ராங்கும் அப்போது இருந்த ஆற்காடு சுரேஷ் இவங்க ரெண்டு பேரும் வந்து பயணிச்சிருக்கிறாங்க. இப்படி இவ்வளவு பெருமை வாய்ந்த armstrong ஏன் படுகொலை செய்யப்பட்டாங்கிறது தான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு இருக்கா, இங்க உளவுத்துறை இயங்குதாங்கிற கேள்வி மீண்டும் எழுப்புது. யாரும் குறை சொல்ல முடியாத ஆட்சின்னு முதல்வர் கூட அறிக்கை வெளியிட்டாலும் கூட தொடர்ச்சியாக சட்ட ஒழுங்குங்கிறது இங்க சந்தி செருக்கும் நிலையில தான் இருக்குது. பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் armstrong படுகொலை தமிழகமே அதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறது. யார் இந்த armstrong, இந்த படுகொலையின் பின்னணி என்ன என்று இந்த தொகுப்பில் காணலாம். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக armstrong அவர்கள் கடந்த பதினேழு ஆண்டுகளாக பயணித்து வந்துள்ளார். ஆம்ஸ்ட்ராங்குடைய வளர்ச்சி நீங்க பாத்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்துல பள்ளி காலங்கள்ல இருந்தே அரசியல் போராட்டம், சமூக நீதியின் தொடர்ச்சியாக களத்துல இயங்கியிருக்காரு. திருப்பதியில இருக்க வெங்கடேஸ்வரா சட்ட பல்கலைக்கழகத்துல இணைந்து சட்டக்கல்லூரி படிப்பை முடிக்கிறாரு. முடித்த உடனே அவர் என்ன பண்றாருன்னா சென்னையில வந்து இங்க இருக்கிற ஒடுக்கப்பட்ட மக்கள் யாரெல்லாம் வந்து இங்க சட்டம் பயில வராங்களோ இல்ல வேற கல்லூரியில சேர்ந்து பயில வராங்களோ அவங்களுடைய கல்வி முன்னேற்றத்துக்காக அவர் தொடர்ச்சியா பயணிக்கிறாரு. ரெண்டாயிரம் ஆண்டுல இருந்து அரசியல் பணியில் ஈடுபட்டாலும் நேரடி அரசியல் அவர் ஈடுபடுத்தவங்க வந்து ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு டாக்டர் பீமாராவ் தலித் அசோசியேஷன் ஒரு அமைப்பை நிறுவுறாரு. அந்த அமைப்பை நிறுவி அவர் நேரடியாக என்ன பண்றாருன்னா சென்னை மாநகராட்சி தேர்தலில் தொண்ணூத்தி ஒன்பதாம் வார்டுல போட்டியிடுறாரு. யாரும் எதிர்பார்க்காத வண்ணம் சுயேட்சையாக பெருவார் பெருவாரியான வாக்குகளை பெற்று வெற்றி வாகை சூடுறார். அவர் சூழ்ந்ததுக்கு அப்புறம் மாநகராட்சியில ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள், அவர்களுக்கு பல திட்டங்கள் வேணும்னு பல கோரிக்கை வைக்கிறாரு. அதனால எதிர்கட்சி மற்றும் ஆளுங்கட்சி அனைத்தும் அவர் மேல தாங்கனா கோவத்துல வந்து செயல்பட ஆரம்பிக்கிறாங்க. அந்த சூழ்நிலை அவர் புரிஞ்சுக்கிறாரு, தனியா சுயேட்சையா இருக்கிறது அவ்வளவு பலன் தராது. என்ன பண்றாருன்னா அன்னைக்கு பாத்தீங்கன்னா தேசிய அளவுல பகுஜன் சமாஜ் கட்சி மிகப்பெரிய கட்சியை விளங்குச்சு. உத்தரப்பிரதேச முதல்வரா மாயாவதி ஜி அவங்க இருந்தாங்க. உடனே அவர் என்ன பண்றாரு, ரெண்டாயிரத்தி ஏழுல மாயாவதி ஜியை நேரடியாக அழைச்சி அவருடைய கட்சியில பகுஜன் சமாஜ் கட்சியில போய் இணைகிறாரு. இணைந்த உடனே இவருடைய ஆற்றல் மற்றும் இவர் திறன் இதையெல்லாம் கணக்குல கொண்டு மாயாவதி என்ன பண்றாங்கன்னா இவருக்கு தமிழ்நாட்டோட மாநில தலைவர் அந்தஸ்தை கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி ஏழுல தொடங்கின இந்த பயணம் அவர் இறக்கும் வரை, அவர் படுகொலை செய்யப்பட்டார் நேற்று, அதுவரை அவர் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக செயல்பட்டிருக்கிறாரு. இந்த செயல்பட்ட காலத்துல மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் மு க ஸ்டாலினை ஏற்று போட்டியிடுறாரு. கொளத்தூர் தொகுதியில வெற்றி பெறாமல் போனாலும் இவருடைய வாக்கு ரொம்ப கவனத்தை ஈர்க்குது. அதன் மூலம் இவர் தமிழ்நாடு முழுக்க தெரிய வர்றாரு. இன்னும் கூடுதலா என்ன, அம்பேத்கர் ஜெயந்தி ஆகட்டும், இல்ல வீர மற்ற ஒடுக்கப்பட்ட மக்களா இருக்கிற தலைவர் ரெட்டைமலை சீனிவாசன் மற்றும் பிற தலைவர்களுக்கான விழாக்களை தொடர்ச்சியாக எடுத்து அந்த பகுதி மக்கள்கிட்ட நல்லா பேர் வாங்குறாரு. அதே நேரம் தமிழ்நாட்டில இருந்து சென்னைக்கு யாரெல்லாம் வராங்களோ படிப்பு காரணமாக தேடி வர ஒடுக்கப்பட்ட மக்கள் மற்றும் பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள் அனைவருக்கும் அடைக்கலம் கொடுத்து அவர்களை வந்து சட்டக்கல்லூரி பயில்வதற்கு மற்ற கல்லூரி சேர்த்துக்கு உதவி செஞ்சுக்கிட்டே வர்றாரு. இதன் மூலம் சென்னையில இருக்கிற ஹைகோர்ட் மற்றும் சென்னை கோர்ட் எல்லாத்திலும் இருக்க வழக்குன்னு அனைவருக்கும் இவர் நல்லா தெரியும். சென்னை பாண்டிச்சேரி பார் கவுன்சில் இருக்குல்ல, அந்த பார் கவுன்சில்ல யார் தலைவராக வரணும், யார் வந்து எந்த தீர்மானத்தை எடுக்கணுங்கிறத நிர்மாணிக்கிற சக்தியாகவும் armstrong விளங்கி இருக்கிறாரு. இந்த படுகொலைக்கு அப்புறம் நேரடியா மருத்துவமனை சென்ற ப ரஞ்சித் ஆம்ஸ்ட்ராங்கோட உதவியால் தான் நான் மிகப்பெரிய இயக்குனர் வர முடிஞ்சுன்னு வெளிப்படையாக ஒத்திருக்கிறாரு. இப்படி இவ்வளவு பெருமை வாய்ந்த armstrong ஏன் படுகொலை செய்யப்பட்டாங்கிறது தான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. பொதுவா சொல்றது என்னன்னா, கட்ட பஞ்சாயத்தில் ஈடுபட்டார்னு சில குற்றச்சாட்டு வருது. அதே நேரம் சில நேரங்கள் அத்துமீறல் செஞ்சிருக்காருன்னு வருது. சென்னை ஹார்பர் பகுதியில அந்த பொருட்கள் இறக்கிறது ஏற்றத்துல அதுக்கான டெண்டர்ல ஒரு பெரும் பகுதி armstrong வந்து செயல்படதா கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அதே நேரத்தில் சென்னையில் நடக்கிற ரியல் எஸ்டேட் மாஃபியாக்கள் சிக்கல்லாம் இருக்குல்ல, அதில் தலையிட்டு சிலதை தீர்த்து வச்சிருக்காரு, சிலதை சிக்கலுக்கு கொண்டு போயிருக்காருன்னு ரெண்டு மாறுபட்ட கருத்துக்களும் வருது. எதிரிகளும் இருக்கிறாங்க, நண்பர்கள் இருக்காங்க. அந்த காலத்துல எப்பொழுதும் ஒரு படை சுழவர் எந்த ஒரு நிகழ்ச்சி கலந்துக்கிட்டாலும் இவருடைய ஆதரவாளர்கள் ஒரு ஐம்பது நூறு பேர் கூட தான் போவாரு. முன்னாடி நாலு கார், பின்னாடி நாலு கார் இருக்கும். இதுக்கு மேல கூடுதலா ஒரு இடத்துக்கு போறோம்னா முன்னாடியே அவருடைய தொண்டர்கள் போய் அந்த இடத்த பார்வையிடுவாங்க. காவல்துறை ஒரு அறிவுறுத்து, இது எல்லாமே நடந்திருக்கு. இல்ல என்ன குறிப்பா சொன்னா, கடந்த ஒரு ரெண்டு மூன்று மாதமாக தமிழக காவல்துறை ஒரு அறிவுரை சொல்லியிருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு எதிரிகள் பல பேர் இருக்கனால கொஞ்சம் கவனமா இருங்க. இது வழக்கமா சொல்ற அறிவுரை தான், கூடுதலா சொல்லியிருக்காங்க. ஆனா இவர் என்ன நினைச்சிருக்காருன்னா, இது நம்ம ஏரியா தானே, பெரம்பூருடைய சொந்த தொகுதி, அவர் சொந்தமா இருக்கிற வீடு, அதனால அந்த தைரியத்துல சுத்தி இருக்கலாம் நம்ம உறவு உறவினர் தானே, எல்லாம் நம்ம நண்பர்கள் தானே அப்படிங்கிற யதார்த்தத்தில் நிற்கும் பொழுது இவங்க அதை அந்த உணவு சப்ளை பண்ண ஜொமோட்டோவோட சீருடை வந்ததுனால ஒரு பெருசா கவனிக்க தவறிருக்காரு. வந்தவுடனே இவங்க தாக்கியிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்குது. இந்த தப்பி போன ஆறு பேரும் வந்து பிடிக்கிறதுக்காக தனிப்படை அமைச்சிருக்கோம் காவல்துறை என்ன சொன்னாலுமே இரவு ஒரு பத்து பதினோரு மணிக்குள்ள என்னன்னா ஒரு எட்டு பேர் அண்ணா நகர் காவல் நிலையத்தை வந்து சரணடைகிறாங்க. நாங்க தான் வந்து armstrong அவர்களை கொலை செஞ்சோம், இது எங்களுக்கு தனிப்பட்ட பகைன்னு சொல்லிருக்காங்க. இந்த பகை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆருத்ரா நிதி நிறுவனத்துல ஒரு மோசடி நடக்குது. அந்த மோசடி பலவாறு பத்திரிகையில் எழுதப்பட்டது. அந்த மோசடி நிறுவனத்துக்கு நிறுவனத்துல பல முர முரண்கள் இருந்துச்சு. அந்த முரண்கள்ல ஆம்ஸ்ட்ராங்கும் அப்போது இருந்த ஆற்காடு சுரேஷ் இவங்க ரெண்டு பேரும் வந்து பயணிச்சிருக்கிறாங்க. அந்த ஆற்காடு சுரேஷ்ங்கிறது அன்னைக்கு ஒரு பெரிய ரவுடியா திகழ்ந்தவர். அந்த ஆற்காடு சுரேஷ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல படுகொலை செய்யப்படுறாரு. அந்த படுகொலைக்கு காரணமாக அதிமுக தரப்புல சில பேர் கைது செய்யப்பட்டாலும் அதை தூண்டுதலாக இருந்தவர் armstrong தான் அப்படிங்கிற கருத்து பலமா நிலவுது. அது பலங்க உறுதி செய்யப்பட்டிருக்கு. அந்த நேரம் என்ன பண்ணாங்கன்னா, ஆற்காடு சுரேஷோட தம்பி பாலு அவர் தான் இந்த கொலையை நேற்று முன்னின்று நடத்தியிருக்கிறதா சொல்றாங்க. ஏன்னா நேற்று ஆற்காடு சுரேஷனோட பிறந்த நாள், அந்த நாளுக்கு நான் என்னோட அண்ணனோட பிறந்த நாளைக்கு அவர் பழி வாங்கி இதை செஞ்சதா வாக்குமூலம் கொடுத்துருக்கிறதா காவல்துறை தெரிவிக்கிறாங்க. மேலும் ஒரு ஐந்து பேர் சரணடைஞ்சிருக்காங்க. ஆனா என்ன சொல்றாங்கன்னா, இந்த கொலை இவ்வளவு சின்னதா நடந்திருக்காது. ஏன்னா இவ்வளவு செல்வாக்கு மிக்க நபர்ங்கிறப்ப பெரிய அளவுல திட்டமிட்டு தொடர்ச்சியா கண்காணிச்சு இதை செஞ்சிருக்கணும். இதுக்கு பின்னாடி பல பெரிய தலைகள் இருக்கும். இது மேற்கொண்டு என்ன சொல்றாங்க, நெல்லையில இருந்து கூலிப்படை வந்திருக்கதா வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதை பத்தியும் காவல்துறை தீவிரமா விசாரிச்சது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். மறுபக்கம் நம்ம என்ன பார்க்கணும்னா, தமிழ்நாட்டின் சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கு அப்படிங்கிற கேள்வி எல்லாத்துக்குள்ளும் இருக்குது. ஏன்னு பாத்தீங்கன்னா, மே மாதம் நமக்கு தெரியும், தனசேகரன் நெல்லை மாவட்ட காங்கிரஸோட மாவட்ட பொறுப்பாளர், கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் ஒரு கடிதம் எழுதாரு. காவல்துறை கடிதம் எழுதாரு, என்னோட உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, நான் எப்பொழுதெல்லாம் கடத்தப்படலாம், கொலை செய்யப்படலாம், இதுக்கு இவங்கெல்லாம் காரணம் ஒரு நாலு பேர் குறிப்பிட்டு ஒரு கடிதத்தை காவல்துறைக்கு அனுப்பிட்டு அவர் அடுத்த நாள் தலைமறைவாகிறார். தலைமறைவா காணாம போறாரு. காணாம போய் ஒரு ரெண்டு நாள் அவங்க மகன் வந்து புகார் கொடுக்குறாரு. தேடி பார்த்து கிடைக்கலங்கிறப்ப அவருக்கு சொந்தமான தோட்டத்தில் இருக்கிற ஒரு உடல் கண்டெடுக்கப்படுது. ஒரு மிக கொடூரமா கொலை செய்யப்பட்டிருக்கார். இது நடக்கிறது மே முதல் வாரம். மே ரெண்டாவது வாரம் மே இருபது இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு என்ன நடக்குதுன்னா, அதே நெல்லை மாவட்டத்தில் தீபக் ராஜா அப்படின்னு ஒடுக்கப்பட்ட சமூகத்தோட ஒரு இளம் தலைவராக வாழ்ந்துகிட்டு வந்தார். முன்னாடி இந்த பசுபதி பாண்டியன் வலதுகரமா திகழ்ந்தவர். அங்க இருக்க மாணவர்களுக்கு கல்வி மற்றும் பல செயல்களை தொடர்ச்சியா செஞ்சு தன்னோட சமூகம் முன்னேற முன்னேற்றமும் துடித்த ஒரு இளைஞர். கூடுதலா அவர் மேல இந்த கட்ட பஞ்சாயத்து ரவுடிசம் பல குற்றச்சாட்டு வைக்கப்பட்டாலும் நேரடி ஜனநாயக அரசியலுக்கு வர துடித்துக் கொண்டிருந்த தீபக் ராஜா கொடூரமாக கொலை செய்யப்படுகிறார். இது ரெண்டாவது நிகழ்வு. மூன்றாவதா பாத்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஜூலை மூன்றாம் தேதி அன்னைக்கு சேலத்துல சண்முகம்னு அதிமுக தலைவர் ஒருத்தர் கொலை செய்ய கொலை செய்யப்படுறார். அந்த சூடு அடங்கத்துக்கு முன்னாடி, அந்த குழப்ப அடங்கத்துக்கு முன்னாடியே அடுத்த நாளே இங்க என்ன நடந்திருக்குன்னா சென்னை, அது நம்ம சென்னை மாநகரங்கிறது ரொம்ப முக்கியமான பகுதி. அந்த சென்னை மாநகர்ல பெரம்பூருங்கிறது முக்கியமான இடம். அந்த இடத்துல ஒரு தலித் தலைவர் பட்ட பகல்ல, அதாவது அனைவரும் பார்க்கக்கூடிய நேரத்துல படுகொலை செய்யப்படுதுங்கிறது தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு இருக்கா, இங்க உளவுத்துறை இயங்குதாங்கிற கேள்வி மீண்டும் எழுப்புது. ஏன் நம்ம பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி தெரியும் வேங்கவையில என்ன நடந்துச்சுன்னு இன்னும் முடிவு நமக்கு தெரியவே இல்லை. அதே போல அடுத்து கள்ளக்குறிச்சியில என்ன முடிவு நமக்கு தெரியல. அதை தொடர்ந்து இந்த படுகொலை நடந்திருக்கிறத பார்க்கும்போது இங்கு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, ஏன்னா திராவிட மாடல் ஆட்சின்னு தொடர்ச்சியா சொல்லிட்டே இருக்காங்க, யாரும் குறை சொல்ல முடியாத ஆட்சின்னு முதல்வர் கூட அறிக்கை வெளியிட்டாலும் கூட தொடர்ச்சியாக சட்ட ஒழுங்குங்கிறது இங்க சந்தி செருக்கும் நிலையில தான் இருக்குது. பகுஜன் சமாஜ் கட்சிங்கிறது ஒரு தேசிய அளவிலான கட்சி, மாயாவதி நாடறிந்த தலைவர். அந்த தலைவருடைய கட்சியில ஒரு மாநில பொறுப்புல தமிழகம் முழுவதும் அறிந்த தலைவராக இருக்க armstrong அவர்களை இவ்வளவு படுகொலை வந்து ரவுடிகள் செய்யணும் அப்படின்னா இந்த துணிச்சல் எங்க இருந்து வருதுன்னா சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருப்பதனால், இந்த அரசின் மீது ரவுடிகளுக்கும் குற்றவாளிகளுக்கும் அச்சம் இல்லாத காரணத்தால் தான் இந்த கொலை நடந்திருக்குங்கிறாங்க. இன்னும் கூடுதலா இந்த கொலைக்கு பின்னால பல பின்னங்கள் இருக்கலாம். இன்னும் வருங்காலங்களில் இந்த கொலை எதனால் நடந்தது என்பது உண்மை காரணங்களோடு உங்களை சந்திக்கிறோம்.